அன்பேவா சீரியலோட ஹீரோவான நடிகர் விராட் அவர்களுக்கு திருமணமானதை பத்தி இப்போ பல ரசிகர்கள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்தாலும் சில ரசிகர்கள் அவர் டெல்னா அவர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இப்போ இதை பத்தி நடிகை டெல்னா அவர்களே ஒரு சில விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர அன்பேவா சீரியல்ல வருண் பூமிகா அப்படின்ற ரோல் நடிச்சவங்க தான் நடிகர் விராட் மற்றும் நடிகை டெல்னா அவர்கள். இவங்களோட ஜோடி சீரியல்ல ரொம்பவே சூப்பரா இருந்ததுனால இவங்க ரியல் லைஃப்லயும் ஜோடி ஆனா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா இப்போ நடிகர் விராட் அவர்களுக்கு மேக்கப் ஆர்டிஸ்டான நவீனா அப்படின்ற ஒரு பொண்ணோட திருமணம் ஆகியிருக்கு. அதுவும் இவங்களுக்கு காதல் திருமணம்னு சொல்லியிருக்காங்க. இதனால பல ரசிகர்கள் கொஞ்சம் அதிர்ச்சியில தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை டெல்னா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நடிகர் விராட் அவர்களுக்கு நேற்று திருமணம் நடந்திருக்கு. அதுவும் அவர் ரொம்ப நாளா காதலிச்ச நவீனா கூட தான். அவங்கள பத்தி என்கிட்ட விராட் நிறைய சொல்லியிருக்காரு. அவங்க ஜோடி உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டேன். அதே மாதிரி சில ரசிகர்கள் விராட் என்ன ஏமாத்திட்டாரு, துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல. விராட் என்னோட கோ ஆர்டிஸ்ட் அப்படின்றத தாண்டி ஒரு நல்ல ஃப்ரெண்டு. ஆனா அதை நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. விராட்டை பத்தி திட்டாதீங்க. ரியல் லைஃப் வேற, ரியல் லைஃப் வேற. அதனால யாரும் தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை டெல்னா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.